பெய்யெனப் பெய்யும் மழை வறட்சியான நிலத்தின் மீது கருணை பார்வை செலுத்துவதற்கு வானமே தயங்குகிறதா எனத் தோன்றும் ஒரு கிராமம். அந்த தூரத்தில் ஒரு பஞ்சமாடம் இருந்தது. அந்த பஞ்சமாடத்தின் உள்ளே எழுபத்தைந்து வயது தாண்டிய அம்மாள் தனியாக வாழ்ந்து வந்தார். கிராம மக்கள் அனைவரும் விவசாயம் செய்து வாழ்ந்து வந்தனர். ஆனால் கடந்த மூன்று ஆண்டுகளாக மழை பெய்யாததால் நிலங்கள் புயலால் சோர்ந்திருந்தன. விவசாயிகளின் முகங்களில் இருந்த தேய்ந்த புன்னகைகள் அனைவரின் வாழ்க்கையையும் செதுக்கிக் கொண்டிருந்தது. அம்மாள் தன் தாத்தாவின் காலத்தில் இருந்த பழைய கிணற்றின் அருகே அமர்ந்திருந்தாள். அவள் உள்ளத்தில் இருந்த ஏக்கம் மெல்ல விழிகளில் கண்ணீராக வெளிப்பட்டது. ஒரு மழை என்றாவது பெய்யுமா? இந்த நிலத்தை உயிர்ப்பிக்குமா? என்று வானத்தை நோக்கி கேட்டாள். அந்த மாலை நேரத்தில் இயற்கையின் இசை புதிதாக ஆரம்பித்தது. மேகங்கள் வானத்தை முழுமையாக மறைத்தன. சூரியனின் கதிர்கள் மெல்ல மறைந்து மேகங்கள் நிழலோடு அணைத்து வந்தன. இதுவரை அமைதியாக இருந்த காற்று மிதமான அலையுடன் பறக்கத் தொடங்கியது. மழை துளிகள் பூமியின் மீது விழ ஆரம்பித்தன. முதலில் மெதுவாக, பின்னர் பெய்யெனக் கொட்டியது. மழை மண்மணம் பரவிய அந்த சூழலில் அம்மாளின் கண்களில் கண்ணீர் இமைத்துக் கொண்டிருந்தது. இந்த மழை எங்கள் வாழ்க்கையின் தொடக்கம் என்றவாறு அம்மாள் மழையில் நனைந்து கொண்டே வானத்துக்குப் பார்த்து சிரித்தாள். நனைந்த மண் மழையின் துளிகளை அமர்ந்த எடுத்தது போல உணர்த்தியது. மழை மட்டுமல்ல, கிராமத்துக்கும் மக்களின் நம்பிக்கைக்கும் புதிய ஒளியாக அவள் வாழ்வின் கதை முடிவடைகிறது. கதை நுணுக்கங்கள். கதையின் மையம் கிராமத்து வாழ்க்கை மற்றும் இயற்கை சார்ந்த நம்பிக்கை. மழை வாழ்க்கையின் நம்பிக்கையையும் புதிய தொடக்கத்தையும் குறிக்கிறது. இயற்கையின் அருள் மனிதரின் எதிர்பார்ப்புடன் இணைந்து ஓர் அழகிய வாழ்வியல் உரையாடலாக முடிகிறது.